வணக்கம். எங்கள் கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். மனசு அது ஏன் எப்பவும் ஒரு விதமான சஞ்சலத்திலேயே இருக்கு? சந்தோஷம் வந்தா அது நிலைக்கிறதில்ல, துக்கம் வந்தா அது போகாதுன்னு ஒரு நினைப்பு. இந்த மனதின் ஓட்டத்திலிருந்து விடுபட்டு உண்மையான அமைதிய, அதாவது மெய்யுணர்வை அடையிறது எப்படி? இதுதான் மனிதகுலம் ரொம்ப காலமா கேட்கிற கேள்வி. சரி, இதை அடைய ஒரு குறிப்பிட்ட வழிய, ஒரு வழிமுறையை பின்பற்றணுமா? இல்லனா எந்த வழிமுறையும் இல்லாம ஒரு நேரடி புரிதல்ல தான் அது சாத்தியமா? இதுதான் இன்னைக்கு நாம ஆழமா விவாதிக்க போற மைய கேள்வி. இந்த விவாதம் 20ஆம் நூற்றாண்டின் இரண்டு மாபெரும் ஞானிகளான ரமண மகரிஷி மற்றும் ஜே கிருஷ்ணமூர்த்தி ஆகியோரின் தத்துவ பார்வையிலிருந்து உருவாகுது. என் தரப்பு வாதம் இதுதான். ரமணர் சொன்ன நான் யார் என்ற ஆத்ம விசாரம் தான் இதுக்கு இருக்கிற ஒரே நேரடி வழி. நமக்குள்ள எழுகிற ஒவ்வொரு எண்ணத்துக்கும் உணர்ச்சிக்கும் மூலமான அந்த நான் யாருன்னு தேடி போனா அகந்தை கரைஞ்சு உண்மை தானா வெளிப்படும்.
நான் இதை முற்றிலும் வேறொரு கோணத்திலிருந்து பார்க்கிறேன். கிருஷ்ணமூர்த்தியின் பார்வையில நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு வழிமுறையுமே மனதின் ஒரு தந்திரம்தான். அது உண்மையை அடையறதுக்கு பதிலா அதை நம்ம கிட்ட இருந்து தள்ளி வைக்கிற ஒரு தடையா மாறிடும். சொல்லப்போனா உண்மையை அடைய எந்த வழியும் கிடையாது. ஏன்னா அது பாதைகளற்ற பிரதேசம்ங்கிறது தான் என் வாதம்.
சரி, என் நிலைப்பாட்டை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். என் வேலை, என் குடும்பம், எனக்கு கோபம் வருது, நான் சந்தோஷமா இருக்கேன், இப்படி எல்லா அனுபவங்களோட மையத்திலையும் நாங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இந்த நாங்கிற வேர்ல இருந்து தான் மத்த எல்லா எண்ணங்களும் உணர்ச்சிகளும் கிளைகளா பிரியுது. நாம பொதுவா என்ன பண்றோம்? ஒவ்வொரு கிளையையும் வெட்ட முயற்சி பண்றோம். கோபத்தை கட்டுப்படுத்த நினைக்கிறோம், ஆசையை அடக்க பாக்குறோம். ஆனா ரமணர் சொல்றது என்னன்னா, நீங்க கிளைய வெட்ட வேண்டாம், அந்த மரத்தோட ஆணி வேரான நாங்கிற எண்ணத்தை நேரா போய் பாருங்கன்னு சொல்றார். அதுதான் ஆத்ம விசாரம். அது ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிற மாதிரி இல்ல. ஒரு எண்ணம் எழும்போது, உதாரணத்துக்கு எனக்கு பசிக்குதுன்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுப்போம். அப்போ இந்த எண்ணம் யாருக்கு வருதுன்னு கேட்டா எனக்குன்னு பதில் வரும். அடுத்ததா அந்த நான் யார் என்று கவனத்தை அந்த மூலத்துக்கே திருப்புறத்தான் விசாரம். இது மனதை அடக்கிற வேலையே இல்ல, மனம் எங்கிருந்து கிளம்புதுன்னு அதோட பிறப்பிடத்துக்கே போய் பார்க்கிற ஒரு பயணம். அந்த மூலத்தை பார்க்கும்போது அகந்தைங்கிற போடி நான் தானா வலுவிழந்து கரைஞ்சிடும். அப்போ நம்மளோட உண்மையான இயல்பான ஆத்மஸ்வரூபம், அதாவது அந்த அமைதி தானா வெளிப்படும். அதை நம்ம புதுசா உருவாக்க வேண்டிய அவசியமே இல்ல.
நீங்க சொல்றத கேக்க தர்க்க ரீதியா ரொம்ப சரியா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இங்கதான் ஒரு அடிப்படை சிக்கலே ஆரம்பிக்குது. நீங்க சொல்ற நான் யார்ங்கிற விசாரணை கூட ஒரு வழிமுறை தானே? ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யும்போது அது மனதுக்கு ஒரு பழக்கமா, ஒரு ஒரு பயிற்சியா மாறிடுது. ஆனா உண்மைங்கிறது அப்படி ஒரு பயிற்சியின் மூலமா அடையக்கூடிய ஒரு இலக்கு இல்ல. கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி அது பாதைகளற்ற பிரதேசம். இது ஒரு உதாரணத்தோட சொல்றேன். நீங்க ஒரு மலை உச்சிக்கு போகணும்னா அதுக்கு ஒரு வரைபடம், ஒரு பாதை தேவைப்படலாம். ஏன்னா அந்த இலக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா உண்மை அப்படிப்பட்ட ஒரு தெரிஞ்ச இலக்கு கிடையாது. அது ஒவ்வொரு கணமும் புதுசா உயிர்ப்போட இருக்கு. நீங்க ஒரு வழிய பின்பற்ற ஆரம்பிச்ச உடனேயே நீங்க மனசுல ஒரு இலக்கு நிர்ணயிச்சிடுறீங்க. நான் ஞானம் அடையணுங்கிற ஆசையோட அந்த பாதையில நடக்க ஆரம்பிக்கிறீங்க. இது என்ன பண்ணுதுன்னா உண்மைய எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு பரிசா மாத்திடுது. ஆனா உண்மையோ நிகழ்கணத்துல இப்போ இங்கதான் இருக்கு. எந்த ஒரு வழிமுறையும் அது எவ்வளவு உன்னதமானதா இருந்தாலும் சரி, அந்த எல்லையற்ற உண்மைய காலம்ங்கிற ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சிடுது. இது மனதின் ஒரு தந்திரமான விளையாட்டு இல்லையா?
நீங்க சொல்ற காலங்கிற கூண்டுங்கிற கருத்து அது ரொம்ப முக்கியமானது. பல ஆன்மீக பயிற்சிகள் உண்மையிலே அப்படிதான் செய்யப்படுது. ஆனா ஆத்ம விசாரம் அதிலிருந்து ரொம்பவே வித்தியாசமானது நான் நினைக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு சாதனை இல்ல, அதாவது பயிற்சி செஞ்சு அடையிற ஒரு விஷயம் இல்ல. அது உள்ளதை உணர்றது. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு அறை இருட்டா இருக்கு. அந்த இருளை விரட்டுறதுக்கு நாம இருளோட சண்டை போட தேவையில்ல. ஒரு தடி எடுத்து அதை அடிக்க வேண்டியதில்ல. விளக்க போட்டா போதும். அந்த ஒரு நொடியில இருள் இல்லாம போயிடும். அது மாதிரி உண்மைங்கிற பிரகாசம் எப்பவும் நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்மளோட அகந்தை, அதாவது இந்த நாங்கிற எண்ணம் தான் ஒரு திரை மாதிரி அதை மறைச்சிட்டு இருக்கு. நான் யார்ங்கிற கேள்வி அந்த திரையை விளக்குறதுக்கான ஒரு முயற்சி. அது ஒரு நொடியில கூட நடக்கலாம். இந்த விசாரணையை ஆழமா செய்யும்போது மனசோட காலம், அதாவது கடந்த கால நினைவுகள், எதிர்கால கவலைகள் எல்லாமே கரைஞ்சு போகும். ஏன்னா அந்த கேள்வி நிகழ்கணத்துல வேரூன்றிய ஒரு செயல். அது மனதை எதிர்காலத்துக்கு இழுத்துட்டு போகாது.
ஒரு நிமிஷம், இங்கேதான் எனக்கு ஒரு சிக்கல் வருது. நீங்க சொல்ற விளக்க போடுறது கூட ஒரு செயல் தானே? அந்த செயலை செய்யற ஒரு நான் அங்க இருக்க. விசாரம் ஒரு வழிமுறையா பின்பற்றப்படும்போது அது ஒரு மனரீதியான பயிற்சியா தானே மாறுது. மனம் அத ஒரு கடமையா எடுத்துக்குது. நான் தினமும் காலையில ஒரு மணி நேரம் நான் யாருன்னு விசாரிக்கணும்னு ஒருத்தர் முடிவு செஞ்சா அது ஒரு தியான நுட்பமா மாறிடுது. அப்போ மனம் என்ன நினைக்குது? இத சரியா செஞ்சா எதிர்காலத்துல எனக்கு ஞானம் கிடைக்கும்னு ஒரு இலக்க நோக்கி நகர ஆரம்பிக்குது. இது அந்த நான் ஞானம் அடைய வேண்டும்ங்கிற ஆசையின் அடிப்படையில தானே நடக்குது. உண்மையோ காலமற்றது. அத நேரத்தின் மூலமா, அதாவது பயிற்சி செஞ்சு அடைய முடியாது. இந்த செயல் மனதை அமைதிப்படுத்துறதுக்கு பதிலா அதை இன்னும் நுட்பமான ஒரு வேலையில ஈடுபடுத்துது. வெளியில பாக்குறதுக்கு மனம் அமைதியா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா உள்ளுக்குள்ள அது ஒரு இலக்குக்காக வேலை செஞ்சுட்டே தான் இருக்கு. அந்த வேலை செய்யற மனசு எப்படி உண்மைய பார்க்க முடியும்?
ஆ, நீங்க சொல்ற வாதத்தில் உள்ள நுட்பத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு முக்கியமான வேறுபாட்டை நாம கவனிக்கணும். ஆத்ம விசாரம்ங்கிறது எண்ணங்களை உருவாக்குறதோ இல்ல ஒரு மந்திரத்தை சொல்றதோ இல்ல. அது கவனத்தை உள்நோக்கி திருப்புறது. எண்ணங்கள் எழும்போது நாம பொதுவா அந்த எண்ணத்தோட கதையில மூழ்கிடுவோம். ஆனா விசாரம் என்ன பண்ணுதுன்னா, இந்த எண்ணம் யாருக்கு வருதுன்னு ஒரு கேள்வி எழுப்புது. பதில் எனக்குன்னு வரும். அடுத்த கேள்வி, அந்த நான் யார்? இந்த கேள்வி கவனத்தை எண்ணத்தோட உள்ளடக்கத்திலிருந்து, அதோட கான்டென்ட்ல இருந்து எண்ணத்தோட மூலத்துக்கே, அதோட சோர்ஸுக்கே திருப்புது. இது மனதை ஒரு செயலில் ஈடுபடுத்துறதில்ல, மாறாக மனதோட செயல்பாட்டின் மூலத்தையே கேள்விக்குள்ளாக்குது. ஒரு வெள்ளம் வருதுன்னா அந்த வெள்ளத்தை அணைக்கட்டி தடுக்கிறது ஒரு வகை. ஆனா அந்த வெள்ளம் எங்கிருந்து உற்பத்தி ஆகுதுன்னு அந்த மூல இடத்துக்கே போய் பார்க்கறதும் இன்னொரு வகை. விசாரம் அந்த இரண்டாவது வகையை சேர்ந்தது. மனம் அதோட மூலத்தை பார்க்க முயற்சி செய்யும்போது அதுக்கு ஆதாரம் இல்லாம அது தானாவே அடங்கிவிடும். அப்போ காலம் கரைஞ்சிடும். அது ஒரு செயல் இல்ல, அது செயலின்மையை நோக்கிய ஒரு பயணம்.
மன்னிக்கவும், நான் அதை முழுசா ஏத்துக்கல. மனம் மூலத்தை காண்கிறதுன்னு சொல்றீங்களே, அப்போ காணுற மனம் ஒன்னு இருக்கு, காணப்படுற மூலம் ஒன்னு இருக்கு. இந்த பிரிவினை இருக்கிற வரைக்கும் மனம் எப்படி முழுசா அடங்கும்? அது மட்டும் இல்லாம இந்த விசாரணை ஒரு வழிகாட்டுதலா மாறும்போது அது ஒரு மறைமுகமான அதிகாரமா மாறிடாதா? ஒருத்தர் இதுதான் சரியான வழி, ரமணர் சொன்ன வழின்னு நம்ப ஆரம்பிக்கும்போது மனம் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை பின்பற்றத் தொடங்குது. அது ஒரு குருவின் வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒரு நூலோட போதனையா இருக்கலாம். மனம் அந்த வடிவத்துக்குள்ள தன்னைத்தானே சிறைப்படுத்திக்குது. இது உண்மையான விடுதலை இல்ல. உண்மையான விடுதலைங்கிறது எல்லா வடிவங்கள், எல்லா அதிகாரங்கள், எல்லா விதமான வழிமுறைகள்லிருந்தும் விடுபடுறது. மனம் சுதந்திரமா எந்த விதமான முன்முடிவுகளும் இல்லாம நடப்பத உள்ளது உள்ளபடியே கவனிக்கும்போதுதான் உண்மை வெளிப்படும். ஒரு குறிப்பிட்ட கேள்வியை பிடிச்சிட்டு அதை தொடர்றது மனத ஒரு புதிய இன்னும் நுட்பமான சிறைக்குள்ள தள்ளுற மாதிரி ஆகிடாதா?
சுவாரஸ்யமான பார்வை. ஆனா நீங்க சொல்ற அதிகாரத்தோட மையமே அகந்தை தான். இந்த விசாரத்தோட நோக்கமே அந்த அகந்தைங்கிற அதிகார மையத்தை அழிக்கிறது தான். இது வெளியில இருக்கிற ஒரு விதியையோ ஒரு குருவோட வார்த்தைகளையோ கண்மூடித்தனமா பின்பற்றதில்ல. உண்மையில இது எல்லா வெளிப்புற அதிகாரங்களையும் நிராகரிக்குது. ஏன்னா அது தேடுறவரை தனக்குள்ளேயே பார்க்க சொல்லுது, வெளியில இருந்து பதில்களை தேட வேண்டான்னு வலியுறுத்துது. குரு என்பவர் வெளியில இல்ல, உள்ளுக்குள்ளதான் இருக்காருங்கிறத உணர்த்துறது தான் இதோட நோக்கம். அகந்தை தான் மத்தவங்களோட அதிகாரத்தை ஏத்துக்கும், இல்லனா தான் அதிகாரத்தை மத்தவங்க மேல திணிக்க முயற்சி பண்ணும். நான் யார்ங்கிற கேள்வி அந்த அகந்தையோட அஸ்திவாரத்தையே தாக்குது. அதனால இது அதிகாரத்தை உருவாக்குறது இல்ல, மாறாக நம்ம கிட்ட இருக்கிற ஒரே அதிகார மையமான அகந்தையை அழிக்கிற ஒரு கருவி.
நீங்க சொல்றது கோட்பாட்டளவுல சரியா இருக்கலாம். ஆனா நடைமுறையில என்ன நடக்குது? மக்கள் ரமணரோட போதனையையே ஒரு மதமா, ஒரு அதிகாரமா மாத்திடுறாங்கல்ல.
மனம் ரொம்ப தந்திரமானது. அது நான் ரமண வழிய பின்பற்றுகிறேன்னு சொல்லி அந்த விசாரத்தையே ஒரு புதிய அகந்திய வளர்க்கறதுக்கு பயன்படுத்திக்காதா? நான் ஒரு தீவிர சாதகன்ங்கிற எண்ணம் வந்துட்டா அது பழைய அகந்தியை விட ஆபத்தானது இல்லையா? சரி, இப்ப மெய்யுணர்வின் உச்ச நிலைய நாம சிந்திச்சு பாப்போம். அந்த நிலையில கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி கவனிப்பவரும் கவனிக்கப்படுவதும் ஒன்னா மாறிடணும். அங்க ஒரு பிரிவினையே இருக்கக்கூடாது. அதாவது பாக்குற நானும் பார்க்கப்படுற பொருளும் ரெண்டா இருக்கக்கூடாது. வெறும் பிளவுபடாத கவனிப்பு மட்டும்தான் மிச்சம் இருக்கணும். நான் யார்ங்கிற கேள்வி ஆரம்பத்துல இந்த இருமைய, அதாவது விசாரிக்கிற நான் மற்றும் விசாரிக்கப்படுற பொருள்ங்கிற பிரிவினைய தக்க வைக்குது இல்லையா? கவனிப்பவன் இருக்கிற வரைக்கும் முழுமையான விடுதலை எப்படி சாத்தியம்? அந்த கவனிப்பவனே கரையணும். உங்க வழி அந்த கவனிப்பவனை இன்னும் பலப்படுத்துற மாதிரி எனக்கு தோணுது.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம ரெண்டு பேரும் ஒரே இடத்த நோக்கி தான் பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற அந்த இறுதி நிலையை நான் முழுமையா ஏத்துக்கிறேன். ஆனா நான் யாருங்கிற கேள்வி அந்த இருமையை உருவாக்குறதுக்கு இல்ல, அதை அழிக்கிறதுக்கான ஒரு கருவி. ஒரு முள்ளை எடுக்கிறதுக்கு இன்னொரு முள்ளை பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி நான்கிற எண்ணத்தை, அதாவது அகந்தையை அழிக்கிறதுக்கு நான் யாருங்கிற இந்த இறுதி எண்ணத்தை பயன்படுத்துறோம். வேலை முடிஞ்சதும் நம்ம ரெண்டு முள்ளையுமே தூக்கி எறிஞ்சிருவோம். விசாரணை ஆழமாக ஆக விசாரிக்கிற அந்த நான் ஒரு தனிப்பட்ட ஆள் இல்ல, அதுவும் ஒரு எண்ணம் தான்ங்கிற புரிதல் வரும். அந்த எண்ணம் அதோட மூலத்துல கரைஞ்சு போகும்போது நீங்க குறிப்பிடுற அந்த நிலை, அதாவது கவனிப்பவன் இல்லாம போயிடுவான். அப்போ மிஞ்சுறது அகந்தையற்ற ஆத்மஸ்வரூபத்துல நிலைத்திருத்தல் மட்டும்தான். நீங்க அத பிளவுபடாத கவனிப்புன்னு சொல்றீங்க, ரமணர் அதை சும்மா இருத்தல்னு சொல்றாரு. அதாவது மனம் எந்த வேலையும் செய்யாம அதோட இயல்பான நிலையில இருக்கிறது. சொல்லப்போனா ரெண்டும் ஒண்ணுதான். முடிவில் அகந்தையின் அழிவுதான் தீர்வு. அதை கவனிப்பதன் மூலம் அழிப்பதா அல்லது அதன் மூலத்தை கண்டறிவதன் மூலம் அழிப்பதா என்பதுதான் கேள்வி.
அந்த முள்ள முள்ளால் எடுப்பதுங்கிற உதாரணம் ரொம்ப பிரபலம். ஆனா அதுல ஒரு ஆபத்து இருக்கு. நாம ரெண்டாவது முள்ள, அதாவது அந்த விசாரத்தை ரொம்ப பத்திரமா பிடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த ஆன்மீக அகந்தை தான் எல்லாத்தையும் விட நுட்பமானது. சரி, உங்க வாதத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அணுகுமுறையில் உள்ள அந்த ஆபத்தை நான் மறுபடியும் வலியுறுத்த விரும்புறேன். எந்த ஒரு கட்டமைக்கப்பட்ட வழிமுறையும் மனதிற்கு ஒரு புதிய பொறியாக மாறும் அபாயம் கொண்டது. மனம் ரொம்பவும் தந்திரமானது. அது நான் விசாரம் செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே அகந்தையை ஒரு புதிய ஆன்மீக வடிவத்தில் தக்க வைத்துக் கொள்ளும். உண்மையான விடுதலை என்பது எந்த கட்டுக்கோப்பும் இல்லாத நிகழ்கணத்தில் முழுமையாக வாழும், அன்பிலும் கருணையிலும் மலரும் ஒரு பிளவுபடாத கவனிப்பில் இருக்கு. அது ஒரு செயல் அல்ல, அது ஒரு இயல்பு நிலை. அதை பயிற்சி செஞ்சு அடைய முடியாது, அதை உணரத்தான் முடியும்.
ஆமா, ஆனால் நான் யார் என்ற விசாரணை அகந்தையின் மூலத்தை தேடி அதை கரைப்பதற்கான மிக நேரடியான கூர்மையான வழி. அது ஒரு அறுவை சிகிச்சை கத்தி மாதிரி.
அகந்தை அமைதியாகும்போது நித்தியமான மௌனம் மட்டுமே பேசுகிறது. நம்மளோட அணுகுமுறைகள் சொற்களில் வேறுபடலாம், ஆனால் நோக்கம் ஒன்றே. அந்த மௌனத்தை அடைவதுதான் குறிக்கோள். அகந்தை இருக்கும் வரை உண்மையான அன்புக்கோ கருணைக்கோ அங்கே இடமில்லை. உங்கள் வழிமுறையற்ற கவனிப்பிலும் மனமேமாற்ற வாய்ப்புள்ளது. நான் கவனிக்கிறேன் என்ற எண்ணம் நுட்பமாக ஓடிக்கொண்டே இருக்கலாம். அதனால் அகந்தையை நேரடியாக தாக்குவதே சிறந்த வழி என்பது என் நிலைப்பாடு.
ஆக இறுதி வாதம் இதுதான். மனம் தந்திரமானது. நீங்கள் எந்த வழியை கொடுத்தாலும் அது அதை ஒரு பழக்கமாக மாற்றி அகந்தையை வேறொரு வடிவத்தில் உயிர்ப்புடன் வைத்திருக்கும். உண்மையான விடுதலை என்பது எந்த கட்டுக்கோப்பும் இல்லாத, எல்லாவிதமான அதிகாரங்களிலிருந்தும் விடுபட்ட ஒரு விழிப்பு நிலையில் அன்பிலும் கருணையிலும் வெளிப்படுவது. அது ஒரு செயல் அல்ல, அது ஒரு இயல்பு நிலை. அந்த விழிப்புணர்வு மலரும் போது கேள்விகளும் இல்லை, பதில்களும் இல்லை.
இறுதியில், அகந்தையின் அழிவே விடுதலைக்கான ஒரே வழி என்பதில் நம் இருவரின் தத்துவங்களும் சந்திக்கின்றன. ஆனால் அதை அடைவதற்கான அணுகுமுறையில்தான் முக்கிய வேறுபாடு இருக்கு. ஒன்று, நான் யார் என்ற ஒரு குறிப்பிட்ட கூர்மையான விசாரணையின் மூலம் அகந்தையின் வேரையே வெட்டச் சொல்கிறது.
மற்றொன்று, எந்த ஒரு வழிமுறையும் ஒரு பொறி என்று எச்சரித்து, எந்தவிதமான முயற்சியும் இல்லாத முழுமையான விழிப்புணர்வின் மூலமே அகந்தை தானாக உதிர்ந்துவிடும் என்று சொல்கிறது. இந்த உரையாடல் ஆன்மீகத் தேடலில் உள்ள ஒரு மிக முக்கியமான பதற்றத்தை, அதாவது ஒரு கட்டமைக்கப்பட்ட முயற்சிக்கும் இயல்பான புரிதலுக்கும் இடையிலான வேறுபாட்டை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. எது சரி, எது தவறு என்பதை விட இந்த இரண்டு பார்வைகளின் ஆழத்தையும் புரிந்து கொள்வதுதான் நமது பயணத்தை அர்த்தமுள்ளதாக்கும்.